தசரதன், ராமன், பரதன், லட்சுமணன் நால்வருக்குள் பாசம். தசரதனுக்கு மூன்று மனைவிகள் கோசலை, சுமித்ரை, கைகேயி. மூன்று மனைவிகள் மூலமாகவும் நான்கு மகன்கள் உள்ளனர். ராமன், பரதன், லட்சுமணன், சத்ருகன் அவர் சத்ருமன் ஆவார்கள். நால்வரும் தந்தையின் மீது அழுகற்ற மிகுந்த பாசத்துடன் இருக்கின்றனர். சிறு வயதிலேயே தசரதன் பேச்சுக்கு புறம்பாக எதுவும் செய்யவில்லை. ராமன் மணிமுடி சூடப்போகும் சமயத்தில் மந்தாரையின் மற்றும் கைகேயின் சூழ்ச்சியால் கானகம் சென்றார். தசரதர் தன் தந்தைக்கு வாக்கு கொடுத்து விட்டார் என்பதற்காக ராமன் பதினாலு வருடம் காட்டுக்கு சென்றார். லட்சுமணனும் அண்ணனுக்கு துணையாக கானகம் சென்றார். அண்ணன் அண்ணிக்கு தனது பகட்டான வாழ்வை சிறந்து ராமன் மீது கொண்ட பாசத்தினால் கானகம் சென்றார். ராமன் காட்டுக்கு செல்லும் சமயத்தில் பரதன் அயோத்தியில் இல்லை. தன் பாட்டன் ஊருக்கு சென்று விட்டார். ராமனுக்கு மணிமுடி செய்யும் செய்தியினை அனுப்பவில்லை. ஊர் மிக தொலைவு என்பதன் காரணமாகவே தெரியப்படுத்தவில்லை. ராமன் காட்டுக்கு செல்வதை பரதனுக்கு தெரிவிக்கவில்லை. பரதன் செய்தி அறிந்து அயோத்தி வர ஒன்பது நாள்கள் ஆகின. விஷயத்தை அறிந்த பரதன் தன் தாய் கைகேயி மீது கடும் கோபம் கொண்டான். தாய் என்று பாராமல் மிக கடுமையாக பேசினான். நம் குல வழக்கத்தை நீங்கள் மாற்றிவிட்டீர்கள். ராமனை கானகம் அனுப்பினால் நான் எவ்வாறு பதவி ஏற்பேன் என்று எண்ணி எண்ணுகிறீர்கள். நான் ஒருபோதும் முடிசூட மாட்டேன் என்று கூறினார். சத்ருகன் மந்தாரையை காணும் போது இவள்தான் அனைத்திற்கும் காரணம் என்று தாக்க முயன்றார். பரதன் அதனை உடனே தடுத்து பெண்கள் ஆபத்தில் இருந்தால் அவர்களை காப்பாற்ற வேண்டும். இவ்வாறு செய்வதை ராமன் அண்ணா விரும்ப மாட்டார் என்று என்றார் பரதன். பரதன் அண்ணனை அழைத்து வர சென்றபோது குகன் ஆற்றில் நின்று சந்தேகத்தின் இருப்பினும் முகபா முகபாவனை அறிந்து நல் நோக்கத்துடன் வ வந்துள்ளார் என்பதை உணர்ந்து ஆற்றினை கடக்க உதவி செய்தார். மரத்தின் மேல் ஏறி லட்சுமணன் பரதனை பார்த்துவிட்டு அண்ணனை கொன்றுவிட்டு பதவி ஏற்கப் போகிறேன் என்று ராமனிடம் கூறுகிறார். ராமன் அதற்கு நான் காட்டுக்கு செல்வது பரதனுக்கு தெரியாது. தெரிந்தால் அவன் நம்மை தடுக்கத்தான் முயன்றிருப்பான். மாதா கைகேயி செய்ய குற்ற செய்த குற்றத்தில் பரதனுக்கு கடுகளவும் பங்கில்லை என்றான். லட்சுமணன் வெட்கத்தில் தலை குனிந்தார். பரதன் ராமனை அரண்மனைக்கு அழைத்த போது ராமன் வர மறுக்கிறார். தன் அண்ணனின் பாதுகைகளை தலையில் ஏந்தி அரண்மனை சென்று அதனை வைத்து ஆட்சி செய்கிறான். பரதன் நந்திதேசத்தில் தன் அண்ணனைப் போல் அரசு ஊழியராக இருந்து சேவை சேவைகளை செய்கிறார்.
சுக்ரீவன், காம்ப காம்பவான், விபீஷணன் பே பேசியல் பரதனின் பாசத்தை ராமன் உரைக்கிறான். கடைசி வரை லட்சுமணன் ராமனுக்கு தனியாக நின்று ராவணனை வீழ்த்தினார் வீழ்த்தினார்கள். ராவணன் இறந்த பிறகு விபீஷணன் பட்டாபிஷேகம் முடிந்து ராமனை இருக்குமாறு கூறினார். அதற்கு ராமன், எனது தம்பி பரதன் எங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறான் என்று கூறி விடைபெறுகிறார். இதுவே நால்வருக்குமான அழுக்கற்ற பாசத்தை உணர்த்துகிறது.